அதுல ஒரு படமோ பேரோ ஒன்றும் இருக்கு.
இது இல்ல, அதுதான் என்ன இருந்தான்னு தெரியும் உங்களுக்கு.
ஐயா படம் பேரு நீங்க பாத்தீங்களா? என்ன சொல்றீங்க? படம் பேரு உங்களுக்கு நீங்களே காணி கொடுத்து நீங்கள் அந்த நேரம் கட்ட ஊரா பாருங்க.
இப்ப நாங்கள் ஒன்று
பன்னெண்டு பேர்த்தையும் இருந்தது, சரிதானே?
பன்னெண்டு பேர்த்த படங்கள்
பன்னெண்டு பேர்த்த படமும் இருந்தது, சரிதானே? அவர் அதெல்லாம் கேட்டு வர போகுதுன்னு சொன்னா அதுக்கு பக்கத்துல அதே காலத்துல அதுதான் சொல்றேன், கட்டி எங்களுக்கு அதை கொடுக்கும்.
இது இருந்த மாதிரியே கட்டணும். சரியா?
ஏனென்றால் கேட் என்ன கேட் என்ன நடுக்க சந்திக்கு நேரம் கேட்
இந்த இதுகளை வச்சே நீங்க கட்டணும்.
ஓ, அது ஒரு பிரச்சனை தானே உங்களுக்கு.
விடையலாது, சந்திக்கு நேரம் கேட் விடையலாது. நாச்சந்தியில டீச்சந்தி அல்ல, அது டீச்சந்தி.
இல்ல பின்னுக்கு அடுத்து தான் வருது.
அப்ப அதுல விடையலாது. அதுக்கு நேரே அது பாதுகாக்கப்பட்டு தான் கிடந்தது. நீங்க இப்ப காணி பிரிச்சு விற்க போறோம்னு சொல்றீங்க.
இங்கே போய் போகணும்.
பிரிச்சு வித்தா நடுவுல கேட்ட விட்டுட்டு என்னன்னு பிரிப்பீங்க காணிய? காணி பிரிச்சு விற்க போறோம்னு சொல்றீங்க.
மூன்று துண்டா வருது இது.
ஓ ஓ
இது மூன்று துண்டா வருது.
நீங்க யாரை கேட்டு விடாச்சீங்க நீங்கள்?
நினைவு தூவி என்றதை மறந்துட்டீங்க நீங்க. பாத்தீங்களா? இவ்வளவு காலம் இருந்தது ஒருவரா உண்மையில யாரு சொல்லக்கூடிய விஷயம் எந்த ஒரு ராணுவ தரப்பு அடிக்கல, மற்றவங்க அடிக்கல, ஆடிய அடிக்கல, என்னதுக்கு எங்கட நினைவு சின்னங்களை எங்கேயாவது பாதுகாக்கிறது முயற்சி கொண்டிருக்கிறாங்க எங்கட எல்லாரும்.
ராணுவம் தான் ராணுவ சிங்களம் என்ன? இப்ப நாங்க இதுல சிங்கள பெருமை மக்களை போட்டோணுமே. ஆர்டிஏ கூட ரோட்டு போட அவனு கூட தெரியாதோ?
நீங்க இப்படியான விஷயத்தை செஞ்சிருக்கிறீங்க. உங்களுக்கு தெரியும், தெரியாம இருந்தா அப்புறம் தெரியாத ஒரு ஆள் அடிச்சா பரவாயில்ல. உங்களுக்கு தெரிஞ்ச நீங்களே இப்படி செஞ்சிருக்கிறீங்களே.
நீங்களே காணி கொடுத்தண்டு வேற சொல்றீங்களா என்ன? அப்ப நீங்களே உடைச்சேண்டா
கொஞ்சம் யோசிக்கல, எங்களை ஒன்றுமே இல்ல போ போது எங்கட இருப்ப இல்ல தானே. இப்ப
இதெல்லாம் அடையாளமா கிடக்கு, வேற ஒன்றும் இல்லை எங்களுக்கு.
இது நீங்கள் ஐயா நீங்க புல செய்துட்டீங்க.
என்னங்கட இருக்கு?
இது அப்படியே திரும்ப கட்டியே ஆகணும் அதே மாதிரி.
இதுலயே நடு ரோட்டுல இதுலயே கட்டலாம்.
சரியா? இதுல கிடந்த மாதிரியே கட்டுங்க. உங்களுக்கு என்ன உடைப்பீங்க நீங்கள்?
கட்டேக்க இவ்வளவு கல்லும் அதுக்குள்ள கட்டுப்படணும்.
என்னம்மா கடகடண்டு அடிச்சுட்டு வருவது அரை மணிக்காதுக்க முடிஞ்சாவே
அந்த போன ஜேசிபி அடிச்சு அந்த மஞ்சள் ஜேசிபி
ஓ
தாங்களுக்கு அனுமதி தந்து தாங்கள் தான் அனுமதி கொடுத்தாண்டு நாங்கள் தானே அனுமதி கொடுத்த நீங்கள் அனுமதியை காட்டுக்கொண்ட சேர்ந்து அடிச்சு கேட்டுட்டு சொல்ற தங்களுக்கு அனுமதி கொடுக்கலையா?
சங்கம்
நீங்க உடைக்க தங்களோட ப்ராப்பர்ட்டி பாதிக்காம இருக்கிறதுக்கு பார்க்க வந்ததாம சரியா?
அவைகிட்ட சொல்லித்தான் சேர்ந்துதான் உடைச்சிருக்கிறீங்களா என்ன?
அவர் பருத்தித்துறையால் ஆர்டி ஆபீசர்
தெரியும்
எங்கள
கொஞ்சம் அறிவிக்கலாம்.
நீங்க ஜூசி கரவிக்கிறீங்களா இது
யூசிக்கு அறிவிக்கல கேட்டா தேவை இல்லையன்றார். யூசிக்கு ஆர்டிஏக்கு போய் சொல்லி இருக்கிறார்.
சரியா?
யூசிங்க
ஜூசி தான் நீங்க என்ன செய்யறண்டாலும் நகர சபை தான் இங்க.
உங்களுக்கு இப்ப கட்டிடம் கட்ட போறீங்களோ என்ன செய்ய போறீங்களோ எல்லாம் யூசி தானே வரணும்.
அதுக்கு கட்டாயம் கூட்டிட்டு வருவோம் அப்படி.
சரியா?
ஆ
கிஷோர் கதையை விட்டு கட்ட சொல்லுங்க, கட்டி விட்டா பிரச்சனை முடிஞ்சு.
ஐயா என்ன கட்டுறீங்களா? இங்க வாங்க.
ஓ
என்ன கட்டி தாரீங்களா நீங்கள்?
பாரு தெரியல, இதுல பங்கு இருக்கு. நான் அவைகளோட கதைக்கிறேன்.
பங்கு என்ன நீங்க யார் உடைக்கிறீங்களா? இப்ப நீங்க கட்டி தர தந்தே ஆகணும்.
ஆ ஆ
என்ன சேட்டு பாமிய உடைக்கிற தட தடன்னு தட்டி போட்டு போறீங்களே.
கட்டுறீங்களாண்டில கட்டணும், கட்டுறீங்களாண்டில கட்டணும். அது இதுல கிடந்த இடத்துல அதை கட்டி விடுங்க. நீங்க
இதுக்கு இருக்கக்கூடிய இந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து சரிதானே இதை ஒரு ஒரு காலம் அகற்றுறதுக்கு விரும்பல தானே.
அகற்றுறதுக்கு விரும்பல தானே.
ஆறு அது விரும்பினாங்களா? இல்ல, இது எங்கட நினைவு தூ நினைவு சின்னாங்க அழிய விடாம பாதுகாக்கணும் மட்டும் அந்த காலத்துல.
மக்கள் விரும்பின அகற்ற சொல்லி இல்ல தானே. இப்ப இன்றைக்கு மக்கள் தான் எதிர்த்து எங்களுக்கு போன அடிச்சு உடனே சொல்லினா தம்பி இப்படி ஒரு பிரச்சனை ஓடியாங்க உண்டு என்னன்னா அவ கதைக்கு இல்லாத உடனே எங்களுக்கு சொல்லினார்.
என்ன ஒரு தரம் இல்லையே,
ஒரு ஆட்டம் இல்ல, ஒரு தரம் இல்ல.
எல்லாம் எல்லா நேரம் பார்த்து தான் உடைச்சிருக்கீங்க.
அன்றைய மயூரன் இதுல ஏறி இருந்ததே ஒரு ஆள் அடிக்க வந்தார். இதுல ஏறி இருந்தது
இதுல நடுவில் கட்டணும்.
ஒரு இருந்தாங்க
அவ்வளவுதான்.
ஒரு தரம் வெளிநாட்டுக்காரர் அடிக்க வந்தவன்.
கிடந்த மாதிரி நீங்க கட்டுங்க, சரிதானே?
இந்த கல்லுகளை வச்சு கட்டுங்க ஐயா, அதுல எந்த மாற்றமும் இல்ல,
இது முக்கியமா சொல்லக்கூடிய விஷயம், இதுக்கு ஒரு இந்த இதுல இருந்த கல்லுகளையும் அதுக்குள்ள பயன்படுத்தி கட்டணும்.
சரி, இந்த கல்லை வச்சு திரும்ப கட்டுறீங்க.
பயன்படுத்தி கட்டணும்.
இதுல என்ன விஷயம் என்றால்
கட்டுறியா?
ஆனா எத்தனையாம் ஆண்டுல இருந்து இருந்தது எங்களுக்கு தெரியும்.
எங்களால
பாவன் அது எத்தனையாம் ஆண்டு?
குமரப்பா புலேந்திரன் இருந்தா
தொண்ணூறாம் ஆண்டு
எண்பத்தி ஆறாம் ஆண்டா. எண்பத்தாறாம்
எண்பத்தாறுல இருந்து.
தொண்ணூறு தொண்ணூறு
தொண்ணூறாம் ஆண்டு தான் கட்டியிருப்பேன்.
தொண்ணூ தொண்ணூறுல இருந்து கட்டி இருப்பினா தொண்ணூறுல இருந்து
தொண்ணூறாம் தான் கட்டியிருப்பேன்.
ரெண்டாயிரத்தி நான் முப்பத்தஞ்சு வருஷம்.
இருந்திருக்கு.
ஓ
எத்தனை எப்ப கொடுத்தனீங்கன்னு தெரியுமா?
எனக்கு இந்த
தொண்ணூறுல கொடுத்துருப்பிய.
தொண்ணூறாம் ஆண்டு தான் கட்டியிருப்பேன். தொண்ணூறாம் ஆண்டு தான் அங்க இது கட்டினது, விஜயில கட்டினது அது அந்த காலம் போது இல்ல.
எண்பத்தேழு மூரபாபுல இருந்து.
ஓ நீங்கள்
நம்பர் எடுங்க,
நம்பரை தாங்க ஐயா.
சைபர் எழுபத்தேழு
சைபர் எழுபத்தேழு
இன்றைக்கே அரேஞ்ச் பண்ணுங்க. இதை அப்படியே வச்சு கட்ட சொல்லு, கட்டுறதுக்கு.
சைபர் எழுபத்தேழு என்னமோ எழுபத்தேழு
எழுபத்தேழு ஓ மூன்று ரெண்டு மூன்று ஆறு நாலு நாலு.
மூன்று ரெண்டு மூன்று ஆறு.
பொதுமக்கள் எதிர்ப்ப சம்பாதிக்க வேணாம். நீங்கள் சரிதானே?
இல்லை இல்லை, நீங்கள் ஒன்று செய்யுங்க.
இதுக்கு நாங்கள் எவ்வளவு ஆர்வமா இருக்க மாதிரி தான் இந்த மக்கள் ஆர்வமா இருக்கு.
நீங்களால நீங்கள்
முன்னுக்கு வர்றதுக்கு என்னது சில விஷயங்கள்ல தாக்கப்பட்டவங்க பாதிக்கப்பட்டவங்க பின்னுக்கு நிக்கிறாங்க, அதான் பிரச்சனை.
வேற வேற கோவில நகரச உறுப்பினர், இந்த வட்டார உறுப்பினர்
ரெண்டு. என்ன நேம் ஐயாண்ட?
முடிவெடுத்து என்ன மாதிரி உபயோகப்படுத்துங்க இந்த விஷயத்தை. சரிதானே?
எப்ப கட்டுறீங்க? நீங்க ஒன்றும் புதுசா செய்ய தேவையில்லை. இதுல இதை வச்சு அப்படியே கிடந்த மாதிரியே கட்டுங்க.
ஓ
பணம்
இந்த உயரத்துக்கு கிடந்தது என்ன? இல்ல இல்ல, இந்த அது கிடந்தது.
ஓ அது ஏறி இருக்கிற உயரத்துல இடுப்பு மட்டத்துக்கு கிடந்த இல்ல, இடுப்பு மட்டத்துக்கு கிடந்த.
ஓ
மாதிரி
புள்ளி தானே வரும்
ஓ துள்ளி தான் ஏறி இருக்கிற உடுப்பு மட்டத்துக்கு கிடந்த.
ஐயா. என்ன முடிவு?
எங்களுக்கு எங்களுக்கு நாங்கள் நேரா பார்க்கல.
இல்ல ஐயா கட்டத்தான் வேணும். இதுல முடிவு கேட்க இல்ல,
இந்த பிரதேச பொதுமக்கள் தான் உடனடியாக கோல் பண்ணது.
மக்கள் தான் இப்ப எங்களுக்கு அடிச்சு சொன்னேன்.
சரிதானே?
இப்ப நாங்கள் மீட்டிங்ல இருந்த நாங்கள்
அந்த அளவு ஆர்வமா இருக்குன்னு வச்சுக்கொள்ளுவோம். இந்த பிரதேச மக்கள் அந்த அளவு ஆர்வமா இருக்கிறவன்றதை விளங்கிக் கொள்ளுங்க. அதான் முக்கியமான விஷயம். அதை மதிச்சு நீங்க அந்த விஷயத்தை செய்யுங்க.
இப்ப நாங்க ஜூசில மீட்டிங்ல நின்று நாங்கள் இவன் அடிச்சு சொன்னவடியா
அவ்வளவுதான் சொல்றேன் நான்.
சரி, நான் வந்து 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 நான் அது
தான் உடனே வந்த நாங்கள்.
ஓகே, எவ்வளவு இருக்கிறீங்க? ஓகே, பாத்தீங்களே, கொக்குவில இருந்து வந்து
அடிச்சிருங்களே இல்லையா? போல அடிச்சிருங்க. பதினஞ்சு நாள் இப்போ முடிஞ்சது.
இந்த மேசன் ஒழுங்கு பண்ண இல்லை படத்துல.
அண்ணா மேசன் ஒழுங்கு பண்ணலாம் இல்ல?
நேஷனல் ஒழுங்கு பண்ணி கொடுங்க.
மேசன் மேசன் ஒழுங்கு பண்ணலாம் தானே?
அவர் மல்முரா ரோட்டா மல்முரா ரோட்ல இருந்தவர் அவர்.
வேலை கட்டுறா சொல்றாரு.
ஓ
என்ன பேர் அவரு?
சரி, இந்த போஸ்ட் அந்த போஸ்ட்டுக்கு அதுக்கான வந்து போட்டோ எடுத்துட்டா வேலை எதுவும்.
ஆ ஓ சரி ஓகே. இந்த ரெண்டு போஸ்டுக்கு நடுவில் கட்டி விடுங்க.
இங்க மட்டும் இருந்த இதுல இருந்து என்ன
என்ன மேல என்ன இந்த போஸ்டுக்கும்
பார் பார்.
இதுல இருந்து
அந்த போஸ்டுக்கும் இடையில கட்டட்டுக்கும் அங்கால அவருக்கு ஒழுங்கு கொடுப்போம். இந்த போஸ்டுக்கும் அந்த போஸ்டுக்கும் இடையில கட்டி விடுறதா வீட்டுக்கு அங்காளிக்கு அவருக்கு அந்த போட்டு எடுத்துட்டு ஒழுங்கு கொடுப்போம்.
ஓகே ஓகே.
அது வந்து வரப்போ நாங்கள் அங்கால கொடுப்போம். இது அங்காலே கிடந்தாதான் நாங்கள் இது வரைக்கும் கொடுப்போம்.
இந்த மட்டும் இருந்திருக்கு.
ஓ இருந்தது. ஆனா நாங்க சரி சரியா போஸ்ட் வரைக்கும் கொடுப்போம்.
நீங்க இந்த நீங்க இந்த வீட்டுக்கு காட்டுங்க, இந்த வீட்டுக்கு காட்டுங்க.
அவருக்கு ரெஸ்ட் இதை கொடுப்போம்.
நீங்க இதுல இருந்து இந்த வீட்டுக்கு காட்டுங்க. அது இந்த நீங்க அதை எடுத்துக்கொள்ளலாம். இந்த போ இது கம்ப இந்த போப்தாரோட கட்சியோட கொடுக்கலாம்.
கட்டுங்க கோகுலன், நீங்களே மேசனை அரேஞ்ச் பண்ணி விடுங்க.
ஓ
ரெண்டு பார்த்து கட்டுங்க. இதுகளை வச்சு தான் கட்டணும்.
ஓ போஸ்ட்டும் இப்ப அப்புறப்படுத்த
ஓ அதை எடுக்கல. அதோ
இந்த கல்லுகள் இந்த கல்லெல்லாம் இதுக்கு பயன்படுத்தணும்.
வேண்டாமே. ஓ
சரி, நிலத்துக்கு கீழ் வளர்த்து போறீங்களோ சுவர் வளத்துக்கு போறீங்களோ என்னவோ.
அல்ல நடுவுல முதல்ல நடுவுல கோரையா தான் கிடந்தது.
ஓ, அது நொறுங்கின கல்லே கொஞ்சம் கல்லு ராக்குமா?
நம்பர் இருக்கல்லோ, அடிச்சு போட்டு
ஓ
இந்த
சொல்லுங்க.
ஆ
இந்த கல்லெல்லாம் அப்படியே மேல
இங்கே போகாதீங்க தயவு செஞ்சு.
ரைட்.
நான் இதுக்கெல்லாம் கட்டிட்டேன்.
சரி கோல சரி
ஓம், நாங்கள் அதுக்கு சம்மதம். இருந்தது இங்க இதுல இருந்து அங்க அங்க இருந்து தானே உலகத்துல கட்டணும்.
காட்டுங்க.
சரியா?
நாங்க அங்காளிக்கு உங்களுக்கு சரி இடம் தரலாம். நாங்களும் பண்றோம்.
சரியா, நீங்களே ஒழுங்கு பண்ணி போட்டு வேதனை கூப்பிட்டு எஸ்டிமேட் பண்ணியே பிளான் பண்ணாலும் நான் அதுக்குரிய
ஓ சரி
ரைட்.
உடனே தான்.
நீங்க டக்குன்னு அந்த விஷயத்தை
சரி ஓகே.
சரியா,
அவசரமா செய்யுங்க.
இல்ல, அவர் பே பண்ணுவார், நீங்கள் எல்லாத்தையும் ஒழுங்கு செய்யுங்க.
அதானோ.
ஆமா ஆமா ஆமா, நீங்க எல்லாம் ஒழுங்கும் செய்து சரிதானே?
ஓ அதை நான் இப்போ ஒழுங்கு பண்ணி போட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேனே. சரி.
உடனடியாக செய்யுங்க. என்ன கோகுலன் இன்றைக்கு?
அது உடஞ்சி உள்ளது சொல்ல உடைஞ்சும் மரமும் முளைச்சு கிடந்ததெல்லாம் நான் அதில் இழந்தேன்.
ஓம், நாங்கள் அதை இல்லைன்னு சொல்லல.
சரி, அதாவது இந்த முந்தின படம் கிட இல்லை இல்லை படம் கிடப்பில் நாங்கள் எல்லா இடமும் பாதுகாக்கிறோம்.
அது அந்த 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 ஞாபகத்தை. ஓம், ரைட் ரைட் ரைட்.
எந்த தம்பியும் இதில் ஒரு பொறுப்பான ஒரு ஆள். சரி, வெளியில நண்டு
அது சரி.
ஆ
கட்சி ஆளாக இருந்தாங்க.
ம்
அது அதுலேயே ஒரு மாற்றம் இல்லை. ஆனால் ஒன்று என்னன்னு சொன்னால்
உங்களை விட உங்களோட பணம் எங்களை விளங்குது. நீங்களே தான் இதை இந்த விஷயத்தை உணர்ந்து கொண்டு இந்த விஷயத்தை செய்தாங்க.
ஆ சரி, அவ்வளோ. ஆ சரி சரி ஆ சரி ஆ.
ஓகே, நன்றியா. ஓகே, அது கோவிலனோட சேர்ந்து அதை காட்சி செய்யட்டும் உடனடியா.
கோலன் நீங்களே செய்யுங்க.
பினிஷ் பண்ணவா?
ஆ.